தமிழகத்தில் மாலை ஐந்து மணிக்கு வெளியான பத்து தலைப்பு செய்திகளை பார்க்க போகிறோம்ப்பா. தலைப்பு செய்திகளை பார்க்கறதுக்கு முன்னாடி Yuvaraj Seithigalல கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஆதரவு தொடங்கி இருக்கு. வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். தலைப்பு செய்திகள் போட்டால் மட்டும் அது எப்படி தான் வியூஸ் பார்த்துறீங்கன்னு தெரியல. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி, தமிழ்நாட்டில் மினி பேருந்துகளை மீண்டும் இயக்க அனுமதி வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள். மினி பஸ்னா என்னன்னா, ஜெயலலிதா பீரியடில் இருக்கும்போது பஸ்லேயே ரெட்டையில சிம்பிள் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது Koyambedu to Guindy, Guindy to Tambaram, Tambaram to sorry Avadi to Ambattur, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கோவளம் டு மகாபலிபுரம், அந்த மாதிரி இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட போகுதான். அடுத்து மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் அறிக்கையை தெரிவித்திருக்கிறார். நம்முடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை கூறியிருக்கிறார். அடுத்து மிக மூன்றாவது மிக முக்கியமான தலைப்பு செய்தி, நடிகர் விஜய் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களின் பிறந்த நாள் இருபத்தி இரண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஐம்பதாவது பிறந்த நாள், ஓகேங்களா? அரை நூற்றாண்டு, கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக பிரபலமான நடிகராக இருப்பதன் காரணமாக அன்று வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் முதல் ஐந்து லட்சம் பாமர நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் கொடுக்க சொல்லி விஜய் அவர்கள் உத்தரவிட்டிருப்பதா அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்திகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அமைச்சர் பொன்முடி மீதான அதே வழக்கு விசாரணை விஜயின் பிறந்த நாளாக இருக்கக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி விசாரிக்கிறது உச்ச நீதிமன்ற அமர்வு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, மாணவர்களுக்கு ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தினசரி மதிய உணவு வேளையில் சர்க்கரை பொங்கல் வழங்கப்படும், சுண்டல் பாசிப்பயிறு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வழங்கப்படும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகளில் காலை வேளையிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையான பழ வகைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயநாடு தொகுதியில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டதன் காரணமாக ராகுல் காந்திக்கு பதிலாக அக்கட்சியின் உயிர்நாடியாக இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி போட்டியிடுகிறார். ஒட்டுமொத்த அரசியலும் பரபரப்பில் இருக்கிறது. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களே முப்பத்தைந்து மணி நேரம் ஆகிறது, எச்சரிக்கை எச்சரிக்கை. அங்கேயே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறாங்களா, குழந்தைகளோடு யாரும் காத்திருப்பு அறைகளில் காத்திருக்க வேண்டாம். வைகுண்டம் காம்ப்ளெக்ஸ் குடோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, முப்பத்தி இரண்டு அறைகளும் நிரம்பி வழிவதாக தகவல் வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான காரணம், ஆந்திராவில் இன்னும் ஸ்கூல் ஓப்பன் பண்ணலை. ஸோ அதனால் அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று கஞ்சன்ஜங்கா ரயிலில் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக கிட்டத்தட்ட வந்து இருபது பேருக்கு தலா ஐந்து லட்சம் வழங்கப்படும்னு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. பத்துக்கும் மேற்பட்ட தலைப்பு செய்திகளை.